Hello world for ever. நிறைய பெண்களுக்கு இருக்கக்கூடிய இப்போ முக்கியமான ஒரு பிரச்சனைகள்ல இந்த PCOD problem அதிகமாகவே இருக்கு. ஸோ இதுல இந்த PCOD problem வந்து எதனால ஒரு பெண்ணுக்கு வந்து வருது, இந்த PCOD PCOSனா என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு என்ன காரணம், ஸோ இதுல என்ன சொல்யூஷன்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். Anyway, Pandi statement. So இந்த PCOD அப்படின்னா என்னன்னா polycystic ovarian disease, polycystic ovarian syndrome அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிறந்த பெண் குழந்தைக்கு வந்து அவங்களுடைய அந்த ஓவரியில வந்து கிட்டத்தட்ட 10 லட்சம் முட்டைகள் வந்து இருக்கும். ஸோ அவங்க வந்து வயசு ஆக ஆக அவங்களுடைய அந்த முட்டைகளோட எண்ணிக்கை வந்து கம்மியாகிட்டே இருக்கும். ஸோ ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏஜ், இப்போ வந்து ஒரு 32 வயசு 33 வயசு இந்த ஏஜை கடக்கும்போது அவங்களுடைய ஓவரியில கிட்டத்தட்ட 25,000 முட்டைகள் தான் வந்து இருக்கும். ஸோ இந்த 25,000 முட்டைகள் அவங்க அந்த மென்ஸ்ட்ரல் சைக்கிள், அதாவது அவங்க லாஸ்ட் அந்த பீரியட்ஸ் வந்து பீரியட்ஸ் வருது பார்த்தீங்களா. ஸோ அது வந்து நிற்கும் போது அவங்களுக்கு ஒரு 50 வயசு 52 வயசு ஆகும்போது அவங்களுடைய அந்த ஓவரியில 100 முட்டைகள் தான் வந்து இருக்கும். ஸோ இப்படி இருக்க இப்போ வந்து ரெண்டு ஓவரி வந்து இருக்கும். ரெண்டு ஓவரியில இருந்து எக்கு ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த எக்கு வந்து நிறைய எக்கு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ அது வந்து ஒரு சில எக்கு வந்து மெச்சூர் ஆகாம இம்மெச்சூர், அதாவது முதிர்ச்சி அடையாம சின்ன சின்ன இதாக வந்து சிஸ்டா வந்து அந்த ஓரத்தில், அந்த ஓவரி ஓரத்தில் ஃபார்ம் ஆகி ஒரு கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ இதைத்தான் வந்து சினைப்பை நீர்க்கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கட்டி இருந்து ஸோ அதனால அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வர்ற டைம் வந்து ஒரு சில டைம் சீக்கிரமாக வரும், ஒரு சில டைம் வந்து அதிக நாட்கள் வந்து தள்ளி போகும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அந்த PCOD problem வந்து இருந்துச்சுன்னா, ஸோ ஏன்னா இம்மெச்சூரான எக்கு வந்து வர்றதுனால ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து வரும். ஸோ இதே PCOS அப்படின்னா வந்து அங்கே முதிர்ச்சி அடைந்து அந்த முட்டைகளே வந்து வெளியில வந்து அந்த பெலோப்பியன் டியூபுக்கு வந்து வராது. ஸோ இதுதான் வந்து ப்ராப்ளம் PCOD PCOS. So இதுக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் வந்து இந்த ஆண்களுக்கு சுரக்கக்கூடிய ஹார்மோன்ஸ், அதாவது இப்போ பெண்களுக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஸ்ட்ரோஜன் இப்படின்ற ஹார்மோன் தான் வந்து சுரக்கும். இதே வந்து ஆண்களுக்கு சுரக்கக்கூடிய ஹார்மோன் வந்து அவங்களுக்கு அந்த இடத்துல அதிகமாக சுரக்கும் போது அவங்களுக்கு வந்து வெளியில வந்து ரோமங்கள்ல வந்து முடிகள்லாம் வந்து அதிகமாக முளைக்கும். ஸோ பருக்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ அது போல் குண்டா இருக்கவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் PCOD. So இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடம்புல வந்து இன்சுலின் அளவும் வந்து அதிகமாக வந்து சுரக்கும். ஸோ இதெல்லாம் ஒன் ஆஃப் the காரணம். ஸோ இது போல் பரம்பரை ப்ராப்ளம், அதாவது ஜெனட்டிக் ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ இதுலேருந்து நம்ம வந்து மீண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது. பட் இதுக்கு முக்கியமான ஒரு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துக்கிறது, அதாவது சரிவிகித உணவை வந்து பின்பற்றணும் அப்படின்னு சொல்லப்படுது. கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவுகளை வந்து எடுக்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணணும். பால் சம்பந்தமான பொருட்கள் அதை சாப்பிட்றத கொஞ்சம் கம்மி பண்ணணும். இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம், பேக்கரியில் ஸ்வீட் இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் வந்து சாப்பிட்றதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த PCOD problem இருக்கிறது மூலியமாக உணவு கரெக்டாக எடுத்துக்கொள்றது மூலியமாக இதை வந்து நீக்கலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து மேற்கொள்றது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதுக்கு முன்னாடி உடற்பயிற்சி, எக்ஸசைஸு, ஸோ உணவு முறைகள் மேற்கொள்றது மூலியமாக இந்த ப்ராப்ளத்திலிருந்து சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா PCOD அப்படின்னு சொல்லக்கூடிய சினைப்பை நீர்க்கட்டிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. ஏன்னா வந்து இந்த PCOS அந்த சிண்ட்ரோம் இருந்து அந்த முதிர்ச்சி அடையாத எக்கு வரலன்னா அவங்க கர்ப்பமாகாம போறதுக்கு சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ இதனால இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன் நண்பா. ஸோ இது லேட்டான சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.